எந்த வினையும் எந்த வில்லங்கமும் எதுக்க வராம நீ தான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும்.
என்னதான் மனுஷன் பரிணாமம் அடைஞ்சிட்டு வளர்ந்தாலும் நம்மளோட மத நம்பிக்கைகளுக்கும் கலாச்சாரங்களுக்கும் ஏத்த மாதிரி சடங்குகள்ன்ற பேர்ல பல பரிணாமங்கள்ல வழக்கத்துல இருந்துட்டு தான் இருக்கு. ஆதி காலத்துல தோன்றிய பிற்போக்கான அறிவியலுக்கு கொஞ்சம் கூட பொருந்தாத சில சடங்குகளை இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டுலையும் சிலரால செய்யாம இருக்க முடியலன்றது தான் கசப்பான உண்மை. அதையும் மீறி இதை செஞ்சா இது நடக்கும்னு எப்படி சொல்றீங்க, இதை எப்படி நம்புறதுன்னு கேட்டா காரணம்லாம் கேட்காதீங்க, செய்யுங்கய்யா அப்படின்னு சொல்ல வேண்டியது. அப்படி சில சூடோ சயின்ஸ் நிறைந்த வினோதமான சில சடங்குகளை பத்தியும் அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற சயின்ஸ் பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ சூடோ சயின்ஸை தூக்கிட்டு வருவாங்க, பார்த்து சூதானமா இருங்க டோலி என கூறிக்கொண்டு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம்.
பிரம்மன் தலை முதல் கால் வரை பிறந்ததாக நம்பி ஏற்றத்தாழ்வுகளுடன் வாழும் காவி சங்கி சொந்தங்களே, ஆண் களிமண்ணிலும் பெண் அவளது விழா எலும்பிலும் பிறந்ததாக நம்பி ஏற்றத்தாழ்வுகளுடன் வாழும் ஈடன் கார்டன் பூங்கா பச்சை மற்றும் வெள்ளை சங்கி சொந்தங்களே, பரிணாமத்தை ஏற்று வாழ்வோர் சார்பாக.
அனைவருக்கும் அம்மா தாயே வணக்கம்.
மழை பூமியில் இருக்கிற எல்லா உயிரினத்துக்கும் அத்தியாவசியமான ஒன்று. அப்படியாப்பட்ட மழை நீரை நமக்கு தேவைப்படுறப்ப வர வைக்க முடியும்னு நம்பியும் அதுக்காக நம் முன்னோர்கள் பல விசித்திரமான வினோதமான முயற்சிகளையும் எடுத்திருக்காங்க. ஆப்பிரிக்கா அமெரிக்கா நாடுகளில் வாழ்ந்த பூர்வகுடி மக்கள் ரெயின் டான்ஸ்னு சொல்லப்படுற மழை நடனத்தை சில இசை கருவிகளோட வாசித்து ஆடியும் பாடியும் தங்களுடைய கடவுள்கிட்ட மழை வேணும்ன்ட்டு கேட்கிற ஒரு மொழியாக வச்சிருக்காங்க. வறட்சியான காலங்களில் இப்படி நடனங்கள் ஆடும்போது கடவுள் அவங்களுக்கு மழை தருவார்னு நம்பி இருக்காங்க. இது அறிவுக்கும் அறிவியலுக்கும் கொஞ்சம் கூட பொருந்தாத ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த சடங்கு மற்றவங்களை துன்புறுத்தாம இருக்கிறதுனால இன்னைக்கும் இது ஒரு கலை வடிவத்துல இருக்கேன்னு கடந்து போயிடலாம். ஆனா இன்னும் சடங்குகளை அப்படி கடந்து போயிட முடியாது. மழை வர்றதுக்கு கடவுள் கோபத்தை தணிக்கிறன்ற பேர்ல விலங்குகளை நரபலி கொடுக்கறன்றதுல ஆரம்பிச்சு மனிதர்களையும் நரபலி கொடுக்கிற அளவுக்கு மூடத்தனம் முத்தி போய் சடங்கு செய்யறாங்க. இது ஏதோ அறிவியல் வளராத காலத்துல மட்டும் நடக்கல. சில வருஷங்கள் முன்னாடி ஒடிசால அறுவடை பண்ண நல்ல மழை வேணும்னு வேண்டி ஒருத்தர் ஒரு சின்ன பையனை பலி கொடுத்த கொடுமையெல்லாம் நடந்திருக்குது. இல்ல எனக்கு புரியல, எந்த தேவையும் இல்லாத கடவுள்னு சொல்லிட்டு அதுக்கு நேர் எதிரான ஒரு செயலை எப்படி இந்த மாதிரிலாம் செய்ய முடியும்னு சுத்தமா புரியல.
ஆனா இது மூட நம்பிக்கை.
இப்படி கேவலமான சில செயலெல்லாம் செஞ்சாலும் குபீர்னு சிரிப்பு வர வைக்கக்கூடிய சில செயலையும் செஞ்சிருக்காங்க. கூட பரியானா பேக்குலி பியானு இந்தியால உத்தரப்பிரதேஷ்ல இருந்து கோவை பிரதேஷ் வரைக்கும் வெவ்வேறு மாநிலத்துக்கு ஏத்த மாதிரி வெவ்வேறு பெயர்கள்ல அழைக்கப்படுற இந்த சடங்கு தான் மழைக்காக தவளைக்கும் தவளைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது.
ஆஹா, இது சரிப்பட்டு வராது. ஐயை, வழக்கம் போல நம்ம ரூட்ல போனா தான் சரியா வரும்.
மழை வேண்டி கோவையில் ஒரு வினோத சடங்கு நடந்தது. வேடப்பட்டி ஊர் மக்கள் தவளைகளுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தனர்.
அஞ்சு பவுன் கோடி, அப்புறம் என்ன சேலை வந்து முப்பதாயிரம். ஒண்ணு கொடுக்கறதே பெரிய விஷயம்.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா? ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
இதற்காக ஆண் தவளைக்கு வேட்டி அணிவித்தும் பெண் தவளைக்கு நெத்தி சுட்டி பட்டுத்துணி அணிவித்தும் மணமக்களாக அலங்காரம் செய்திருந்தனர்.
அப்படியே அதுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா வருண பகவானுடைய கடும் கோபம் தணிஞ்சு கன்சோல் ஆகிடுவாராம். ரெண்டு தவளைகளுக்கும் ஆக வேண்டிய காரியம்லாம் ஆன பிறகு மழையையும் டெலிவர் பண்ணிடுவாராம்.
தவளைக்கும் தவளைக்கும் ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்ச அப்புறம்.
சடங்குகள் முடிந்த பின் தவளைகள் கிணற்றில் விடப்பட்டன. இப்படி செய்தால் மழை பெய்யும் என்பது ஐதீகம். வேடப்பட்டியில் இது காலம் காலமாக நடந்து வருகிறது. தவளைகள் கல்யாணத்தை காண சுற்றுவட்டார மக்கள் ஏராளமானோர் திரண்டனர்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
சரி, ஒருவேளை தவளைக்கும் தவளைக்கும் மாலை போட்டு தாலி கட்டி கல்யாணம் பண்ணி நல்லா மழை பெஞ்சு வெள்ளம் வந்துட்டா என்னடா பண்ணுவீங்கன்னு கேட்டால் அதுக்கும் ஒரு பரிகாரம் இருக்குன்னு சொல்கிறானுங்க. சொல்கிறது என்ன செஞ்சே காட்டுறோம்னு மத்திய பிரதேஷில் வெள்ளம் வந்ததுக்கு இவனுங்க பண்ண சடங்கு தான் காரணம்னு சொல்லி, இப்போ என்ன தவளைக்கு பண்ண வெட்டிங் செரிமோனினால தானே இந்த வெள்ளம் வந்துச்சுன்னு சொல்லி அதுக்கு மறுபடியும் செப்பரேஷன் செரிமோனின்னு ஒன்று பண்ணி வச்சு டைவர்ஸ் பண்ணிட்டா மழை நின்ற போதுன்னு தவளையை வச்சு போட்ட பிளானை தவளையை வச்சு முடிக்கிறேன் பாத்தியான்னு சயின்ஸுக்கே சவால் விட்டுருக்கானுங்க.
என்ன சந்தேகப்படுறியா?
அப்படி இல்ல, கொஞ்சம் எல்லாத்துக்கும் பிரேக் போட்டு யோசிக்கணும்னு தோணுது.
என்ன நம்பல? என்ன நம்பல?
இந்த மாதிரி கடவுள் பேரை சொல்லி நரபலி கொடுக்கறதுனால போலீஸ் ரைடு வேணா வருமே தவிர மழை வராது. அதே மாதிரி தவளைக்கும் தவளைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா அப்படிங்கிற சத்தம் வேணா வருமே தவிர மழை வரவே வராது. அப்படியே வந்தாலும் அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. சரி, அப்போ உண்மையாவே மழை எதனால பொழியுது, மழை நல்லா பெய்ய எதெல்லாம் முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாலே இந்த மாதிரியான மூட நம்பிக்கை உள்ள சடங்குகள் தேவையில்லாத ஆணின்னு தெரிஞ்சுக்க முடியும். மழை நமக்கு எப்படி கிடைக்குதுன்னு புரிஞ்சிக்க water cycle, அதாவது நீர் சுழற்சியுடைய மூணு ஸ்டேஜஸை புரிஞ்சுக்கணும். சூரியனுடைய வெப்பம் கடல் நீரையும் நதி நீரையும் சூடுபடுத்தும் போது அதோடைய நீர்த்தன்மையில இருந்து நீராவியா மாறி காத்துல மேலே போகிற ஸ்டேஜை தான் evaporation சொல்லுவோம். வெப்பமடைந்த நீராவி ஆகாயத்துக்கு போனதும் குளிர்ச்சியாகி சின்ன சின்ன நீர்த்துளிகளாக ஆகும்போது அது கூட தூசி துகள்களும் சில வாயுக்களும் சேர்ந்து மேகங்களை உருவெடுக்குது. நீராவியா இருந்து நீர்த்துளியான இந்த ப்ராசஸை தான் condensation சொல்றோம். condensation ஆகிறோம்னு காத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு இருந்த மேகத்துல நீர்த்துளிகள் பெருக பெருக இது ஒன்னோட ஒன்று கண்டென்ஸ் ஆகி குட்டிஸா இருந்த நீர்த்துளிகள் ரொம்ப பெருசா உருவெடுக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல மேகம் ரொம்ப பெருசாவும் கனமாவும் மாறி இதுக்கு மேல முடியாதுன்னு வெடிச்சு செதறி கக்குறதுக்கு பேரு தான் மழை. இந்த பொழிவை தான் precipitation சொல்றோம். இப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய மழை இடங்களுக்கு ஏற்ற மாதிரி கடல்லையும் நதியிலையும் ஏன் நிலத்துக்கடியிலையும் போகுது. என்னதான் அந்த மழை புவியியலையும் கிளைமேட்டையும் சார்ந்து இருந்தாலும் அதுல முக்கியமான பங்கு செடி கொடி மரங்களுக்கு இருக்கு. சூரியனுடைய ஒளி நிலத்தடி நீரை தன்னுடைய வேர் வழியா எடுத்துக்கிற தாவரங்கள் தனக்கு தேவையான நீர் போக மிச்சத்தை இலை வழியாகவும் தண்டு வழியாகவும் வெளியேற்றுற ப்ராசஸை தான் transpiration சொல்லுவாங்க. இன்னும் சிலர் இதை தாவரத்துடைய வேர்வைன்னு சொல்லுவாங்க. வாட்டர் சைக்கிளுடைய மொதல் ஸ்டேஜான evaporation ல நிலத்தடி நீரை நீராவியா மாத்தி மழை பொழிவை அதிகப்படுத்துறதுக்கு தாவரங்கள் முக்கியமான பங்கு வகிக்கிறதே தவிர தவளைக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த மாதிரி நீங்க மாறணும்னு நினைக்கிற இன்னும் வழக்கத்துல இருக்கிற பிற்போக்கான சடங்குகளை கமெண்ட்ல போடுங்க. வாய்ப்பு இருந்தால் அதை பத்தியும் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அச்சச்சோ எங்கள் மத நம்பிக்கையெல்லாம் புண்படுத்திட்டியடா பாவி அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். எனக்கு வன்மம் அடங்கலைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வன்மத்தை கமெண்ட்டில் கக்கிட்டு போங்க. ஏன்னா எதுவாக இருந்தாலும் அது உங்கள் புனித நூலுக்கு தான் போய் சேரும். சாஸ். இன்னும் இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
வரட்டா.